இன்றைக்கி செய்ய போகிறது சிக்கன் கிரேவிங்க. செய்முறை கொஞ்சம் பாருங்கள். சிக்கன் வந்து 1 கிலோ அளவுங்க. ஆயில் வந்து தேவையான அளவு ஊற்றிக்கலாங்க. கடுகு உளுத்தம்பருப்பு தேவையான அளவுங்க. கறி மசால் ஒரு கரண்டிங்க. உப்பு தேவையான அளவுங்க. மிளகாய்த்தூள் தேவையான அளவுங்க. மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து சின்ன வெங்காயம் போடணுங்க. தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி. சிக்கன் வந்து 1 கிலோங்க. சிக்கன் வந்து நல்லா கழுவிட்டேங்க. ஒரு 5 தடவை நல்லா கழுவணுங்க. நல்லா வணக்கணுங்க. ஒரு கிளாஸ் தண்ணி அளவு, ஒரு கிளாஸ் தண்ணி நல்லா ஊற்றிக்கணுங்க. ஊற்றி ஒரு 5 விசில் நல்லா விட்டுக்கணுங்க குக்கரில். அப்புறம் வந்து ஆட்டுறது வந்து தேங்காய், முந்திரி, இஞ்சி பூண்டு, மிளகு இது மட்டும் ஆட்டி ஊற்றுறேங்க. நல்லா விசில் விட்டாச்சுங்க. 5 விசிலு. இப்போ எடுக்க போகிறேங்க. நல்லா வெந்துருச்சுங்க. ஆட்டி வச்சது இப்போ ஊற்ற போகிறோங்க. தேங்காய் முந்திரி ஆட்டி வச்சது ஊற்ற போகிறோங்க.
இன்னும் 2 விசில் விட போகிறோங்க. இன்னும் 2 விசில் விட்டால் நல்லாயிருக்குங்க. கிரேவி பாருங்கள், கிரேவி நல்லா ஆயிடுச்சுங்க. சாப்பாட்டில் அப்படியே ஊற்றி சாப்பிட்ணுங்க. சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்ணுங்க. நல்லா பிசைஞ்சு சாப்பிட்ணும். நல்லாயிருக்கும், சுவையாக இருக்குங்க. வீட்டில் செஞ்சு பாருங்கள்.